இன்றைக்கு இந்த யூடியூப் காலத்தில் ரொம்ப ஈஸியாக ஒரு ஆளை வந்து நீங்கள் அவருடைய உடல் மொழியிலிருந்தே ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஒ- ஒருத்தன் வந்து உங்களுக்கு வந்து டிவியில் பேசுகிறான் அல்லது இப்போ ஒரு மேடையில் பேசுகிற போது இப்போ இந்த ஒரு அசலான உடல் மொழியும் எனக்கு தெரிஞ்சு திருமாவை வந்து நான் வந்து எனக்கு வந்து முதல் முதலில் அறிமுகப்படுத்தினது எழுத்து அலெக்ஸ். அவர் தான் மதுரையிலேருந்து எங்கள் மதுரையில் ஒரு லா படிச்சுட்டு வந்த ஒரு பையன். இப்படி ஒரு ட அப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் இல்லைன்னு நினைக்கிறேன் அவங்க பேர். வே வேறு ஏதோ ஒரு பேரில் அந்த டிபிஐ அப்படி ஆரம்பித்து அவர் தான் எழுத்து அலெக்ஸ் எப்பொழுதும் எங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இவரை பற்றி பேசிக்கொண்டிருப்பார். ரெண்டு பேர் எங்கள் நாங்கள் வாழ்கிற இடத்தில் ஒரு சர்ச் இருக்கிறது. அங்கு தலித் ஞானசேகரன் என்று ஒரு பாதிரியார் இருந்தார். நிறைய பேர் பாதிரியார்களாக இருக்கலாம், பூ பூசாரிகளாக இருக்கலாம், சாமியார்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் உள்ளுக்குள் என்னவாக இருந்தார்கள், அவருடைய அரசியல் என்னவாக இருந்தது என்பது ரொம்ப முக்கியம். இத்தனை ஆண்டுகள் பொறுத்து தலித் ஞானசேகரனை இந்த மேடையில் எனக்கு ஞாபகப்படுத்துகிறது. திருமாவை அவர் திரும்ப திரும்ப சொல்லிக் கொ இத்தனைக்கும் இவருக்கும் அவருக்கும் பெரிய ரைவல். ரெண்டு பேரும் ஒரே ஒரே மக்களுக்காக வெவ்வேறு தளத்தில் போராடின ஒரு போராளிகளாக இருந்தார்கள். நம்மளை எனக்கும் அரசியலுக்கும் ரொம்ப தூரம் என்று எழுத்தாளர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். நானும் மனுஷன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதை பற்றி பேசி கொண்டிருந்தோம். ஆனால் எனக்கு வெகு சின்ன வயதிலேயே ஒரு தீவிரமான அரசியல் இருந்தது. அந்த அரசியலில் இருந்து இந்த அரசியலை பின்தொடர்ந்து கொண்டே எழுதுவதா அல்லது முற்றிலுமாக எழுத்துக்காக தன்னை அர்ப்பணிப்பதா என்கிற ஊசலாட்டம் எனக்குள்ளே நடந்து கொண்டே இருந்தது. பல ரைட்டர்ஸ்க்கு அது எப்பொழுதும் உண்டு. அந்த அரசியலில் நான் ரொம்ப சின்ன வயசில் சிபிஎம் வந்து என்னுடைய பெரிய தேர்வாக இருந்தது. எங்கள் அப்பா வந்து ஒரு மிக மிகச்சிறந்த காங்கிரஸ்காரராக இருந்தார். எப்போ அந்த அரசியலில் எனக்கு எங்கள் அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளவு வந்தது என்றால், நான் இதெல்லாம் எழுதியிருக்கிறேன் என்னுடைய புத்தகங்களில். ஒரு எலெக்ஷனில் சிபிஎம் வந்து டிஎம்கேவோட அலைன்ஸ், இப்போ எதிரணியில் அப்பொழுது காங்கிரஸ் இருக்கிறது. எங்கள் அப்பா வந்து காங்கிரஸில் பூத் ஏஜென்ட், நான் வந்து சிபிஎம் என்பதால் நான் திமுகவினுடைய பூத் ஏஜென்ட். எங்கள் சொந்த பாட்டியை, என்னுடைய அம்மாவுடைய அம்மாவை ஒரு ரெண்டு பேர் கூட்டின்னு வந்து ஒரு திருட்டு ஓட்டு போடுவதற்காக எங்கள் அப்பா வந்து சொல்கிறாரு, எங்கள் மாமியார் சார் அவங்களுக்கே ஓட்டு போட தெரியும்னு சொல்கிறாங்க. அந்த அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து எங்கள் அந்த பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, பாட்டிமா உனக்கு கண்ணு தெரியுமா, நீயே ஓட்டு போடுற? தெரியாது சாமின்ட்டாங்க. நாற்பது வருஷம் ஆச்சு எனக்கு கண்ணு போயிட்டாங்க. இவங்க கூட்டின்னு போய் உதயசேரி ஓட்டு போட்டு போயிட்டாங்க. எங்கள் அப்பா அதோட காங்கிரஸ் இயக்கத்தை வெறுத்துட்டார். போங்கடா டேய், என் சொந்த வீட்லேயே திருட்டு ஓட்டு போட்டீங்க, நான் இனிமேல் இந்த அரசியல்லே இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பிரேக் ஆகி போயிட்டார்.
இந்த மாதிரியான ஒரு ஒரு குழப்பமான சூழல் எனக்கு இருந்தது. ஆனால் அரசியல் வந்து அரசியலற்ற, அரசியல் நீக்கமற்ற ஒரு இலக்கியம் வந்து என்றைக்குமே நிற்காது என்பதைத்தான் இன்றைக்கு வரலாறு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. எனக்கு திருமாவளவனை, தோழர் திருமாவளவனை நான் ஒருபோதும் ஒரு தலித்துகளின் தலைவனாக பார்த்ததே இல்லை. நான் முழுக்க முழுக்க அவர் இந்த தமிழ் சமூகத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு அருமையான பொக்கிஷம். நண்பர்களே, திரும்ப திரும்ப அனாதையான இரவுகளில் நீங்கள் அவருடைய உரைகளை கேட்டு பாருங்கள். ஒரே ஒரு வார்த்தை கூட, இந்த வார்த்தையை நானும் மனுஷும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் பேசிக்கொண்டிருந்தோம். தமிழில், தமிழ்நாட்டில் தோன்றிய அரசியல் தலைவர்களில் ஒரு மிகுந்த அரவணைப்புள்ள ஒரே ஒரு தலைவனாக நாங்கள் திருமாவளவனை பார்த்தோம். அரவணைப்பு எல்லாரையும் அவருக்கு வந்து இந்த பகைமை, வெறுப்பு, காழ்ப்பு, கசப்பு என்கிற வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவனாக அவர் இருந்து கொண்டே இருக்கிறார். அது ரொம்ப அபூர்வம். எல்லாருக்கும் அந்த விஷயங்கள் கிடைத்து விடாது. நண்பர்களே, ஒரு அரசியல் தலைவரை ஒரு ஒரு படைப்பாளி எப்படி பார்ப்பான், நான் அதை மட்டும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் வந்து ஒரு பீரியடில் கொடைக்கானலில் பேரன்பு என்கிற ஒரு படத்தில் ஒரு மம்முட்டியோடு நடித்து கொண்டிருந்தேன். திடீர்னு அன்றைக்கி காலையில் ஷூட்டிங் கேன்சல். அவர் வந்து என்னை மத்தியானம் சாப்பிடவா என்று கூப்பிட்டார். இல்லை சார், நான் வந்து மதுரையில் ஒரு முக்கியமான நண்பரை பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு நானும் என்னுடைய ஓட்டுநரும் மதுரைக்கு வந்தோம். கொடைக்கானலிருந்து மது கொடைக்கானலை தாண்டி மன்னவனூர் என்கிற ஊரில் அந்த ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. என்னுடைய ஓட்டுநர் அதே தம்பி தான் இப்பொழுது வந்திருக்கிறார். நாங்கள் வந்து பைபாஸ் ரோட்டில் நின்று ஒரு ஒரு மணி நேரம் ஒரு டீ கடையில் நின்று ஒரு ஆறு டீக்கு மேலே நான் குடித்து, ஒரு ஆறாவது டீ குடிக்கும்போது தீக்கதிர் அலுவலகத்திலிருந்து ஒரு மனிதன் ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸில் ஒரு நீண்ட ஜோல்னா பையோடு ஒரு சைக்கிளை தள்ளிக்கொண்டு போகிற வரையில் நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அவர் போய் த தள்ளிக்கினே போனார், ஓட்டில் மறைந்து விட்டார். ரமேஷ் போலாண்டா மறுபடியும் என்று சொன்னேன். சார் எதுக்கு வந்தீங்க, எதுக்கு போகிறோம் என்று கேட்டேன். ஒன்றும் இல்லை, இவரை பார்க்க தான் வந்தேன், இவரை பார்த்துட்டேன், போகலாம். நீங்கள் போய் பேசவே இல்லையா சார்ட்ட, அவர் உங்களை பார்க்கவே இல்லையே, அது எதுக்கு என்று சொன்னேன். நான் என்னுடைய மேய்ப்பர்கள் என்கிற புத்தகத்தில் அந்த காட்சியை பதிவு செய்திருக்கிறேன். நண்பர்களே, ஒரு படைப்பாளி தனக்கு பிடித்த ஒரு அரசியல் தலைவனை தூரம் இருந்து அப்படி பார்த்தால் போதும் என்று நான் கருதுகிறேன். நான் ரமேஷிடம், என்னுடைய ஓட்டுநரிடம் ஒரு விஷயம் சொன்னேன். ரமேஷ், இங்கிருந்து புறப்பட்டு போய் ஆக்ராவில் தாஜ்மஹாலுக்கு முன்னால் தன் குடும்பத்தை நிறுத்தி ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு வந்து விடுகிறானே, அவனுக்கு என்ன கிடைக்கிறதோ அது அதைவிட நூறு மடங்கு எனக்கு எஸ்ஏபி என்கிற இந்த தலைவனை பார்த்தபோது கிடைத்தது. அது எனக்கு போதும் என்று சொன்னேன். அந்த மேய்ப்பர்கள் புத்தகத்தில் நான் தவறவிட்ட ஒரே ஒரு சிநேகிதனாக, ஒரு தோழனாக திருமாவை இப்பொழுது பார்க்கிறேன். நான் வந்து அதில் ஒரு இருபத்தி நாலு ஆளுமைகளை பற்றி தமிழில் எழுதியிருக்கிறேன். வி பி குணசேகரன் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒருவர் இருக்கிறார். நண்பர்களே, நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு மகத்தான தலைவன் நல்லக்கண்ணு. ஆனால் எனக்கு என்னுடைய பார்வையில் நல்லக்கண்ணு ஐயாவுக்கு ஒரு துளியும் குறைவில்லாத ஒரு தலைவனாக வி பி குணசேகரன் என்ற ஒரு மனிதன் அந்த ஈரோடு பக்கத்தில் அந்தியூரில் ஏதோ ஒரு மலை கிராமத்தில் ஏதோ ஒரு மலைவாசி மக்களோடு இன்றைக்கும் போராடி கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவன் எனக்கு ரொம்ப முக்கியமான ஆள். அந்த வரிசையில் எனக்கு தொல் தொழ தொல் திருமாவளவன் என்கிற இந்த ஆளுமை மிக முக்கியமானவர். இந்த வரலாற்று தேர்வு கரிகாலனை கைகுலுக்கிக் கொள்கிறேன், கரிகாலனை சேர்த்து அணைத்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஒருபோதும் பிடல் காஸ்ட்ரோ தன்னுடைய ஒரு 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 உரையினுடைய கடைசி வரியில் சொல்வது மாதிரி, ஒருவேளை இந்த தேர்வுகள் தவறாக இருந்தால் வரலாறு உங்களை ஒருபோதும் மன்னிக்காது, வரலாறு என்னை விடுதலை செய்யட்டும் என்று பிடல் காஸ்ட்ரோ சொல்வான். அந்த மாதிரி இத்தனை பெரிய ஒரு தமிழ்நாட்டில் இத்தனை ஆளுமைகள் இருக்கிற ஒரு இடத்தில், அல்லது இத்தனை பேராளுமைகள் இருக்கிற இடத்தில், இத்தனை நான் தான் பேராளுமை என்று தன்னைத்தானே தினந்தோறும் சொல்லிக்கொள்ளுகிற ஒரு அசிங்கமான அரசியல் உள்ள ஒரு இடத்தில் நீங்கள் தேடி ஒரு வைரத்தை கண்டுபிடித்திருக்கிறீர்கள். அதற்காக அதற்காக ஒரு படைப்பாளியாய் உங்களை இந்த நேரத்தில் சேர்த்து அழைத்துக் கொள்கிறேன். அநேகமாக நான் சொல்ல வந்த எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன். ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன். தொலை திருமா மறுபடியும் ஒருபோதும் கவிதை எழுதக்கூடாது, சுகிர்தரான் எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க என்று சொன்னேன். அது ஒரு தனி மனநிலை. ஆனால் எல்லா பேர் ஆளுமைகளும் என்ட்ரி கார்டு வந்து கவிதைகள் தான். நான் கூட அப்படி தான் முத முதல் இலக்கியத்திற்குள்ளாக வந்தேன். நான் சமீபத்தில் லண்டன் போயிருந்த போது ஆ ராசா எம்பி வந்து என்னை லண்டனில் வந்து கூப்பிட்டு ஒரு க காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தார். அவர் அவர் சொன்னார், சார் நான் வந்து பிஎஸ்சி படிச்சுன்னு இருந்தேன் எங்கள் ஊரில், முதல் முதலில் நான் ஒரு கவிதை தொகுப்பு போட்டேன் அப்படின்னார். அந்த கவிதை தொகுப்பு எங்கே சார்னு கேட்டேன். நான் அதோடு அதை மறந்துச்சு, டக்கு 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 டக்குன்னு நான் வந்து மேலே வந்துட்டேன். ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், கவிதை என்பது அது வந்து அண்ணன் திருமாதான் எழுத வேண்டும் என்று ஒன்றுமே இல்லை. அங்கே ஒருத்தன் உட்காந்துக்கிறான் பாருங்க, அவன் இந்த தமிழ் நிலத்தினுடைய மிக மகத்தான கவிஞன். அதை மட்டும் சொல்லி நான் சொல்கிறேன். எந்த எந்த இன்ட்ரடக்ஷனோ ஒரு முகதாட்சியமோ எனக்கு தேவையே இல்லை. இந்த தீபாவளி அன்றைக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் காலில் மூன்று பேர் மனுஷபுத்திரனிடம் காலை ஆறு மணியில் நாங்கள் பேசிக்கொண்டோம். ஒன்றுமில்லை, மனுஷபுத்திரன் தீபாவளி அன்றைக்கு ஒரு கவிதை எழுதியிருந்தார். அதனுடைய இரண்டு வரிகளை சொல்கிறேன். பண்டிகைக்காக பல லட்சம் மக்கள் பேருந்து நிலையத்தில் காத்திருக்கார். அதான் ஒரு பொயிட்டுக்கான இடம். திமுகவில் இருக்கிறார் மனுஷபுத்திரன், தினந்தோறும் டிவியில் போய் டிபேட் பண்ணுறாரு, ஒரு மூன்றாந்தர ஆட்கள் கூட உட்காந்து பேசுகிறாரு. ஆனால் அவனுடைய கவிதை மனதை எப்படி காப்பாற்றி வைத்திருக்கிறான் என்பதற்கான ஒரு கவிதையை நான் சொல்ல விரும்புகிறேன். லட்சக்கணக்கான மக்கள் பேருந்து நிலையத்தில் தங்களுடைய சொந்த ஊருக்கு போகிறார்கள். மனுஷபுத்திரன் அந்த கவிதையில் எழுதுகிறான், ஏன் இவ்வளவு லட்சம் பேர் ஒரே நாளில் சொந்த ஊருக்கு போகிறார்கள்? ஏனென்றால் பண்டிகைகள் அங்கேதான் இருக்கின்றன என்று அந்த கவிதையை மனுஷபுத்திரன் ஆரம்பிக்கிறார். அதில் மிகச்சிறப்பான ஒரு வரியை எழுதியிருக்கிறார். நாம் எந்த நிலத்தை இழந்தோமோ, எந்த நிலத்தை இழந்தோமோ, எந்த முகங்களை மறந்தோமோ அங்குதான் பண்டிகைகள் இருக்கின்றன என்று ஒரு வரியை எழுதியிருக்கிறார். அந்த கவிதையினுடைய கடைசி வரி இன்னும் அபூர்வமானது. அது ஒரு ஒரு மாஸ்டர் கவிஞனால் மட்டும்தான் எழுத முடியும். கடைசி வரியில் மனுஷபுத்திரன் எழுதுகிறார், என் ரயில் இன்னமும் என் பண்டிகையை நோக்கி போய்கொண்டே இருக்கிறது. என் பண்டிகைகள் என் பண்டிகைகள் எல்லாம் என் பால்யத்தில் இருக்கின்றன. பண்டிகைகள் ஊரில் இல்லை, மனுஷபுத்திரனுடைய பண்டிகைகள். என் பண்டிகைகள் எல்லாம் என் பால்யத்தில் இருக்கின்றன. அதுவரை இந்த ரயில் போய் சேருமா என்று தெரியவில்லை என்று அந்த கவிதையை முடிக்கிறார். கவிதைகள் அவ்வளவு நுட்பமாக பின்னக்கூடியவை. எழுத்தாளனை, கவிஞனை, அறிவுமதி மாதிரி எங்களுடைய முன்னத்தி ஏரை எல்லாம் இந்த இந்த மேடையில் ஒரு சினிமாக்காரன் கூட இல்லை, இந்த மேடையில் ஒரு பொலிட்டிஷியன் கூட இல்லை. முழுக்க முழுக்க படைப்பாளிகளை அழைத்து ஒரு அரசியல் தலைவனை வாழ்த்துங்கள் என்று சொல்ல கரிகாலனுக்கு ஒரு சல்யூட். நன்றி.